பிரதர், நம்ம குடோனில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம்.
வணக்கங்க. நம்ம ஆட்டுக்கு மாட்டுக்கு கலப்பு தீவனம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தோம்லங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு நான் கடையில் காமிச்சிருப்பேங்க, ராய் பொட்டு, தெனை பொட்டு, இந்த பொட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணுறாங்க. நீங்கள் கண்ணிலேயே பார்க்கலாங்க. வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ராய் சேமியாங்க, துவரை பொட்டு, அவரை பொட்டு, பட்டாணி பொட்டு, சாமை பொட்டு எல்லாமே மிக்சிங் ஆகிருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணைகளுக்கு தான் இப்போ போயிட்டுருக்குதுங்க. ஆட்டு பண்ணைகளுக்கு, கடைகளுக்கு போயிட்டுருக்குதுங்க.
அதாவது கலப்பு தீவனத்தை ஒரே இடத்துல மிக்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
என்னென்ன கொட்டி இருக்குதுங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா
ரப்பர் போட்டு உளுந்து போட்டுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா துவரை பொட்டு, உளுந்து பொட்டுங்க, பட்டாணி பொட்டுங்க. அப்புறம் ஆட்டுக்கு தனியாக பெல்லட் இருக்குதுங்க. அந்த பெல்லட் இதில் மிக்சிங் ஆகிருக்குங்க. அப்புறம் உப்புங்க, அப்புறம் ராய் சேமியா, இது எல்லாமே மிக்சிங் ஆகிருக்குங்க.
டோட்டலாக எல்லாமே மிக்சிங் ஆயிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாணி குரணைங்க, இந்த குரணைங்கள்லாம் மிக்சிங் ஆகிருக்குங்க. ஆட்டுக்கு பதினஞ்சு நாள் உங்களுக்கு வெயிட் வருங்க. உங்களுக்கு கண்ணிலே நேரடியாக பார்த்துக்கலாங்க. நீங்கள்
ஐயோ, எத்தனை மூட்டை கேட்டாலும் நீங்கள் கொடுத்துருவீங்க?
எத்தனை மூட்டை கேட்டாலுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுப்பேங்க.
கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஐம்பத்தி ரெண்டு மூட்டை இருக்குதுங்க.
வெயிட் போட்டு தானே போடுவாங்க?
ஆ, வெயிட் போட்டு தான் போடுவாங்க.
குடோன் எங்கே இருக்குங்க?
இந்த குடோன் அன்னூர் தான். அன்னூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருங்க. நம்ம நம்ம வீட்டுக்கிட்டேங்க இது குடோன்.
வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்கு.
வீட்டு பக்கத்தாண்டியேங்க.
மூட்டை போடுறாங்களா?
ஆமாங்க.
எப்படி வெயிட் போடுறாங்க என்னங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
ஆ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பொட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ வருங்க. அதுக்கு மேலே பிடிக்க முடியாதுங்க.
ஆ, முப்பத்தஞ்சு கிலோ.
ஆமாங்க.
சரியாக முப்பத்தஞ்சு கிலோ தான் இருக்குங்க.
ஆமாங்க.
இரநூறு.
ம்
முப்பத்தஞ்சு கிலோ.
ம் அப்படியே மிஷினில் ஒரு அடி அடிச்சு.
நேரம் நிப்பாட்டி அப்படியே வெயில்
இந்த சாம பொட்டெல்லாம் சொன்னாங்கல்லங்க,
ஆ
இதெல்லாம் சிறு சிறுதானிய பொட்டுங்க.
ஆ உங்கள் பேருங்க?
பேர் சுந்தரராஜுங்க.
ஆ, இப்போ நீங்கள் என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கீங்க?
டிரைவர் வேலை பண்ணிட்டு இருக்கேனுங்க.
ஆ
ஆட்டு லோடுகளை ஏற்றி இறக்கணுங்க.
ஆ
இப்போ டைரெக்டாக ஆட்டு பண்ணைக்கு போயிட்டுருக்குங்க.
ஆ
ரெண்டு மணிக்கு கொண்டு போய் இறக்கணுங்க.
ஆ
நம்மளுக்கு இதுதான் வேலை. கடை வண்டிங்க.
ஆ
நான் பண்ணைகளுக்கு, மாட்டு பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு எல்லா பக்கமும் போய் டெலிவரி கொடுத்து வருவேங்க.
ஆ எல்லா பக்கமும் டெலிவரி கொடுத்து.
டெலிவரி கொடுப்போங்க.
ஓ, இப்போ எப்படிங்க இந்த தீவனம் கொடுக்குறனால அங்கே வாங்குறவங்களாம் எப்படி சந்தோஷமாக இருக்காங்க?
வாங்குறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆடு நல்லா வருது, மாடும் பிரச்சனை இல்லை, மாடு நல்லா தெளிவாக இருக்குதுங்கிறாங்க.
ஆ ஆ ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும், அந்த ஃபீல்டில் இருக்கிறனால நீங்கள் கொண்டு போய் சப்ளை பண்ணும்போது.
ஆமாம், போய் சப்ளை பண்ணுறதுனால எல்லா பக்கமுமே அவங்க முன்ன போட்டதை விட இப்போ ஆடு நல்லா இருக்குது.
ஆ
இந்த பிடிஎஸ் தீவனம் போடுறதுனால ஆடு நல்லா மா கொழுப்பேறி நல்லா கொபு கொபுன்னு வருதுங்கிறாங்க.
ம் ஓ பால்.
இப்போ பாலும் வருதுங்கிறாங்க.
ஆ ஓ
ஆனால் மாடு நல்லா இருக்குதுங்கிறாங்க. இது போடுறதுனால மாடு இளைக்கிறதில்ல, எங்களுக்கு டாக்டர் செலவெல்லாம் மிச்சம் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ எப்படிங்க கேட்குறவங்க எத்தனை மூட்டை கேட்குறாங்க?
ஒரு பத்து மூட்டை பாஞ்சு மூட்டை இப்படி பண்ணக்காரர் தானுங்க.
ஆ ஆ
அதனால் எல்லா பக்கம் போயிட்டுருக்குங்க.
எப்படி வாரம் வாரம் எடுத்துக்குவாங்களா, மாதம் மாதம் எடுத்துக்குவாங்க?
பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா எடுப்பாங்க, மாதத்துக்கு ஒருக்கா எடுக்கிறாங்க.
ஆ ஆ
சில பேர் வாரத்துக்கு ஒருக்கா எடுத்துக்கிறாங்க.
வாரத்துக்கு ஒருக்கா எடுத்துக்கிறாங்க.
எனக்கு இந்த வேலை கரெக்டாக இருக்குங்க.
ஓ,
பத்து வருஷமாக நம்ம டென் இயர்ஸாக நம்மகிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாருங்க.
பத்து வருஷமாக ஒரு கூட ஒர்க் பண்ணிட்டு.
ஆமாங்க.
இது நம்ம வண்டிங்களா சார்?
ஆமாங்கண்ணா.
பிடிஎஸ் மாட்டு தீவனம் சப்ளை நீங்களே பண்ணிடுவீங்க இந்த வண்டி வண்டியிலேயே?
ஆமாங்க ஆமாங்க, ரெண்டு வண்டி இருக்குதுங்க.
ஆ, ரெண்டு வண்டியில நீங்களே பண்ணிடுவீங்க.
நீங்கள் தான் சப்ளை பண்ண. ஆ சப்ளை பண்ண.
இப்போ எங்கே மூட்டை போகுதுங்க சார்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு போகுதுங்க சார்.
ஆ, விற்பனைக்கு போகுது இல்லைங்களா?
ஆமாங்க. கடைக்காரங்களும் நம்ம வீட்டுக்கு எடுப்பாங்க சார்.
ஆ,
கடைக்காரங்களுக்கும் போகுங்க.
கடைக்காரங்க வாங்கினா என்ன ரேட்டு போகுதுங்க?
கடைக்காரங்களுக்கும் அதே ரேட்டு தாங்க சார்.
ஆ,
பிராண்டு வெளியே வர மாதிரி.
பார்த்துங்க.
சும்மா ஒரு ஆய் சொல்லிடுவாங்க.
பாய்.
வண்டி கிளம்பிடுச்சு இல்லைங்களா?
ஆமாங்க, வண்டி கிளம்பிடுச்சுங்க.
இது எங்கே லோடு போகுதுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு ஒரு கேட்டிருக்கிறாங்க.
ஆ,
கடைக்கு போகுதுங்க. அது போக ஆட்டு பண்ணைக்கு ஒரு பக்கம் போகுதுங்க.
எத்தனை மூட்டை இருக்குங்க சுமாரா?
ஒரு அறுபது மூட்டை இருக்குங்க.
அறுபது மூட்டை.
வந்து பைபாஸ் பெல்லட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
இது வந்து கோத்ரேஜில் வருதுங்க. இது போட்டால் பால் கொஞ்சம் சேர்ந்து வருங்க.
Bypass bullet Pellet, okay.
ஆ pellet. ஆமாங்க. இது மக்காச்சோளங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி சோளம் தான் வச்சுருக்கிறேங்க. இது வெள்ளை சோளம்னு சொல்லுவாங்க. கோழிக்கு போடலாம், விதைக்கிறதுக்கு போடலாங்க.
ஆ சரிங்க.
இன்னும் சோளம் கிடைக்குங்க. இது எல்லா வகையான கலப்பு தீவனங்க ம கோழிக்கு.
ம்
இது உளுந்து டஸ்ட்டுங்க.
ஆ
ஆ
அதுபோக கயிறும் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
மாட்டுக்கு கயிறும் கொடுக்குறீங்க.
மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு எல்லா கயிறும் இருக்குங்க. ம் பார்த்து பார்த்து பார்த்து
ஓகே ப்ரோ. இதெல்லாம் மிக்சிங் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க. இது போக இன்னும் மிக்சிங்கெல்லாம் இன்னும் இந்த ராய் பொட்டெல்லாம் இன்னும் அங்கே இருக்குதுங்க.